எவ்வளோ பாட்டி தராங்க? 200 ரூபாயா?
சற்றுமுன் வந்த வீடியோ அவ்வளோதான், திமுகவை முடிச்சு விட்டாங்க போங்க. இந்த வீடியோவை பார்த்துட்டு வந்துருங்க.
எவ்வளோ பாட்டி தராங்க? 200 ரூபாயா?
வருஷத்துக்கு 12,000 கொடுக்காரு.
ஓஹோ.
சும்மா இல்ல, இலவச பஸ்.
ஓகே.
சாப்பாடு எதுவும் கொடுத்தாங்களா? ஒன்றும் கொடுக்கலையா? சரி, சாப்பிட்டீங்களா? சாப்பிட்டீங்களா? ஊர்ல சாப்பிட்டு வந்தீங்களோ? சரி, சாயந்தரம் தான் வந்திருக்காங்களா? போங்கடா. நல்லா பிடிங்க. போட்டாடா, மூவ் பண்ணிட்டாடா. தண்ணி பாட்டிலும் கொடுக்கலையா? வரும் வரும் கொண்டாந்து.
அதாவது இந்த வீடியோவை பார்த்துருப்பீங்க, திருநெல்வேலியில் 200 ரூபாயை கொடுத்து மக்களை திரட்டி ரோட் ஷோ காட்டியிருக்காங்க இந்த திமுகவினர். இதில் வந்து பார்த்தீங்கன்னா அவங்க கையில் ஒரு போர்டு இருக்குது. அந்த போர்டில் என்ன வாசகங்கள் அடங்கியிருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா 200 வெல்வோம் அப்படின்னு போட்டிருக்காங்க. எனக்கு அதில் வந்து காமெடி என்னன்னா, அந்த அம்மா சொன்னது என்ன, 200 ரூபா கொடுத்து கூப்பிட்டு வந்திருக்காங்கன்னு. தொடர்ந்து திமுகவை நம்ம எல்லாருமே கலாய்க்கிறது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, 200 ரூபா உடன்பிறப்புகள் அப்படின்னு சொல்லி கலாய்ப்போம். அதற்கு ஏற்றது போலவே அனைவருக்கும் 200 ரூபாய் கொடுத்து அங்கே வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு ரோட் ஷோ நடத்திருக்காங்க. அதாவது இதை நீங்கள் அப்படியே வந்து திருப்பரங்குன்றத்தில் பொருத்தி பார்த்தீங்கன்னா, திருப்பரங்குன்றத்தில் ஒரு ரூபா காசு வாங்காம ஒட்டு மொத்தமாக கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா லட்சக்கணக்கான மக்கள் வந்து அங்கே வந்து பாஜகவினர் ஹிந்து முன்னணி அழைப்பை ஏற்று அங்கே வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு கூட்டங்கள் கூடியிருக்கு, ஒரு ரூபா காசு இல்லாம. அதுதான் உண்மையான உணர்வுகள் பூர்வமாக கூடிய கூட்டம். அதே மாதிரி பாஜகவினருடைய மீட்டிங்க்கு யாருமே காசு ஒரு ரூபா கூட வாங்காம அந்த மீட்டிங்கை பார்க்க வருவாங்க. அது மாதிரி பல கட்சிகள் இருக்கு. ஆனா திமுகவுக்கு மட்டும் கோட்டரும் கோழி பிரியாணியும் அப்படின்னு இந்த சினிமாவில் ஒரு ஃபேமஸான வசனங்களே இருக்கு. அந்த அளவுக்கு பேர் போனது எந்த கட்சி அப்படின்னு பாத்தீங்கன்னா திமுக தான். கோட்டரு, கோழி பிரியாணி, அப்புறம் 200 ரூபா, இன்னும் பல பேர்கள் வந்து திமுகவை சொல்லி கூப்பிடலாம். இது மாதிரி காசு போட்டாதான் மக்கள் வந்து வருவாங்க அப்படிங்கிற மாதிரி அதே தான் இப்பவும் நடந்திருக்கு. கண்டிப்பா இந்த வீடியோவை பாக்குறாங்க எல்லாருக்கும் ஷேர் பண்ணிடுங்க. தொடர்ந்து இது மாதிரி மக்களை காசு கொடுத்து என்னென்ன வேலைகளுக்கு இந்த திமுக வந்து அவங்களுடைய அந்த கூட்டத்தை நிரூபிக்கிறாங்க, கூட்டத்தை இவ்வளவு கூட்டம் இருக்கு, முதல்வர் வரப்போ கூட்டம் இல்லாம இருக்கக்கூடாது அப்படின்னு காசு கொடுத்து எந்த அளவுக்கு வந்து மக்களை முட்டாளாக்குறாங்க. இதே மாதிரி தான் எலெக்ஷன் நேரத்திலையும் மக்களுக்கு ஓட்டுக்கு வந்து 500, 1000, 2000 கொடுத்து மக்களை வந்து மூளை செலவு செய்து மக்களை முட்டாளாக்குறாங்க. தயவு செஞ்சு மக்கள் விழிப்புணர்வாக இந்த வீடியோவை எடுத்து உங்க ஏரியால திமுக மீட்டிங் உங்களுக்கு போகணும்னு விருப்பம் இருந்தா போங்க. காசு கொடுத்து யாராச்சும் கூப்பிட்டாங்கன்னா தயவு செஞ்சு போகாதீங்க. இந்த வீடியோவை ஒவ்வொரு மான தமிழனும் ஷேர் பண்ணுங்க. இந்த தமிழ்நாட்டில் வாழ்ற ஒவ்வொருத்தவங்களுக்கும் ஓட்டுரிமை உள்ள ஒவ்வொருத்தரும் இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்க. Thank you friend.